TubeTamil FM நேயர்களுக்கு இரவு வணக்கம். இது TubeTamil FMினுடைய இரவு நேர செய்திகள். ஆப்பிரிக்காவின் தென்புலத்தே மோசமான புயல் காற்று மழை. இதுவரை 120 பேர் வரை மரணம், 200 பேரை காணவில்லை. எங்கு நடைபெறுகின்றது? ஆப்பிரிக்காவினுடைய மொசாம்பிக் நாட்டில் முதலாவதாக வெள்ளி சனி ஆகிய நாட்களில் மோசமாக பிடித்தது புயல். இந்த புயல் காரணமாக 54 பேர் வரை மரணமடைந்தார்கள். அதை தொடர்ந்து மற்ற நாடுகளாகிய சிம்பாப்வேக்கு ஊடாக இந்த புயல் ஊடறுத்து பாய்ந்தது. மழை, வெள்ளம், அடர் சேறு ஆகியவை காரணமாக மக்கள் மடிந்தார்கள். 200 பேரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து உதவி நிறுவனங்களும் என்ன கூறுகின்றன? மிகவும் கடினமாக இருப்பதாக கூறுகின்றன. ஏன் கடினம்? நாடுகளினுடைய உள்ளக கட்டமைப்பை சரியான முறையில் கட்டியமைக்கவில்லை ஆட்சியாளர்கள். இதன் காரணமாக பாதைகள் தடுக்கப்பட்டுவிட்டன. வெள்ளம் வடிந்தோட முடியவில்லை. இதனால் உள்ளே செல்ல முடியவில்லை. உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், காயமடைந்தவர்களுக்கான சிகிச்சைகள் எதுவும் செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக பெரும் மானிட அனர்த்தம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பாடசாலைகள், தேவாலயங்கள் போன்ற பொது இடங்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் இன்னமும் சரியான உதவிகள் அவர்களை சென்றடையவில்லை. நேற்று முன்தினம் இந்தோனேசியாவில் 50 பேர் மரணம். இன்றோ ஆப்பிரிக்காவில் 120 பேர் மரணம், 200 பேரை காணவில்லை. வீடுகள் இடிந்து கரைந்து வெள்ளத்தோடு அள்ளுப்பட்டு போய்க் கொண்டிருக்கின்றன. மோசமான காலநிலை மாற்றங்கள் இந்த அனர்த்தங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. புவி வெப்பமாதலை தடுக்க தவறுவதனால் இந்த விளைவு ஏற்படுவதாக விமர்சனங்கள் கிளம்பியுள்ளன. சரி, மொசாம்பிக் நாட்டில் கடந்த காலங்களில் என்ன நடைபெற்றது? இந்த ஆண்டு அல்ல, சென்ற ஆண்டின் முதல் அரை பகுதியிலேயே அந்த நாட்டில் கடும் வறட்சி காரணமாக பயிர்ச்செய்கை அனைத்தும் நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் உற்பத்தியே ஒளிந்து போய் இருந்தது. வறுமை, வறட்சி இந்த இரண்டு நாளும் அந்த நாட்டில் விவசாயத்தை வளர்க்க முடியவில்லை. இப்பொழுது மோசமான வெள்ளம், இந்த வெள்ளத்தில் வாழ முடியவில்லை. ஆகவே ஏழை நாடுகள் இயற்கையுடன் போராட முடியாமல் அழிந்து கொண்டு இருக்கின்றார்கள். மேலை நாடுகள் புவி வெப்பமாதலை தடுப்பதற்கு கைகோர்க்காமல் இருக்கின்றார்கள். இந்த இரண்டும் இயற்கை அனர்த்தங்களை அன்றாடம் உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. முன்னர் மாதத்திற்கு ஒரு தடவை கேட்ட செய்தி ஒரு தடவை வந்த அழிவு இப்பொழுது அன்றாடம் உலகில் ஒவ்வொரு நாடுகளிலும் எங்கோ ஒரு மூலையில் நடைபெற்று கொண்டு இருப்பதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் புவியை வெப்பமாகாது தடுப்பதில் எம்மளவில் முனைப்புடன் செயற்படாவிட்டால் பாரிய விலையை ஒவ்வொரு மனிதரும் மனித சமுதாயமும் நாடுகளும் கொடுக்க நேரிடும் என்பதற்கு மொசாம்பிக், சிம்பாப்வே போன்ற நாடுகளில் இன்று பொழிந்து கொண்டிருக்கின்ற மோசமான மழை ஒரு காரணமாக இருக்கின்றது. மீண்டும் ஓர் இரவு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. சோரிங் நகரில் இருக்கின்ற அழகிய காட்சிகளை பின்னணியாக கொண்டு இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. வணக்கம் அன்பு உறவுகளே.